அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் தர்பை புல் பற்றி பார்ப்போம். இந்த தர்பை புல் நமக்கு நம்ம எங்கே இதை நம்ம ஏற்கனவே தர்பை புல்லை பற்றி நான் சொல்லியிருக்கேன். தர்பை புல்லை வந்து நம்ம கோயில்களில் கொடிமரம் கொடிமரம் வந்து விழா காலங்களில் கொடியேற்றும் போது கொடிமரத்தை சுற்றி க தர்பை கட்டி அதுக்கப்புறம் வஸ்திரம் போட்டு கொடியேற்றுவாங்க. எல்லா வந்து நல்ல விஷயம் கெட்ட விஷயம் எல்லாத்துக்குமே இந்த தர்பை புல் வந்து முக்கியமாக பங்கு வகிக்கும். இங்கே வந்து இது வயக்காட்டு ஓரங்கள் தண்ணி இருக்கிற இடத்துல அந்த மாதிரி நீர் தேங்கி இருக்கிற இடத்துல தான் இது வரும், டென்ஸாக வரும். இதனுடைய பூக்கள் பாருங்கள், நல்ல ஒயிட்டாக இருக்கும். தூரத்தில் பார்க்கும்போது ரொம்ப அருமையாக இருக்கும் அந்த கலரு. இது அந்த ஒயிட் கலரில் குட்டி குட்டியாக நிறைய விதை இருக்கும். இப்போ பார்ப்போமா?
தர்பை புல்லை எதுக்கு, எப்படி, ஏன் அதை பயன்படுத்தணும் அப்படின்றத நம்ம பார்ப்போம். இங்கே பாருங்கள், இது தர்பை புல்லாலான பாய் பாருங்கள். இந்த பாய் நல்லா ஒரு ஆள் படுத்துக்கலாம் இந்த பாயில். ரொம்ப அருமையான பாய்ங்க இந்த பாய், தர்பை புல்ல பாய். நம்ம வந்து இந்த மாதிரி யோகாசனம் செய்யும் பொழுதும், தியானங்கள் செய்யும் பொழுதும், அமைதியாக உட்கார்ந்துருக்கும் பொழுதும், இல்லை டிவி பார்க்கும்பொழுதும், எந்த இது பண்ணாலுமே நம்ம தர்ப புல்லில் உட்காந்து நம்ம பண்ணோம்னா ரொம்ப நல்லதுங்க. இது வந்து நம்ம புலித்தோலும் மான் தோலும் உட்காந்து தியானம் பண்ணுறதுக்கு ஈக்குவலானதுங்க இந்த தர்பை புல். இந்த தர்பை புல் வந்து எல்லா பவருமே இந்த தர்பை புல்லில் இருக்குங்களே. இந்த தர்பை புல் வந்து நம்ம தியானம் பண்ணிக்கின்ற போது இது மேல் உட்காந்து தியானம் பண்ணோம்னா நல்ல மனசு அமைதி கிடைக்குங்க. நல்ல ஈ சீக்கிரமாகவே அந்த தியானம் வந்து நமக்கு லயித்து விடும். அந்த மாதிரி ஒரு பவர் அந்த தர்பை புல்லுக்கு இருக்குங்க. இதனுடைய இது வந்து உஷ்ணம் வந்து இதனுடைய உஷ்ணம் நல்ல உஷ்ணம் சொல்லுவாங்க. தீய உஷ்ணம், தீய உஷ்ணம் நான் வந்து நல்ல உஷ்ணம்னு ரெண்டு இதுவாக இருக்குது. இதில் இந்த தர்பை புல்லில் வந்து உட்காரும்போது அந்த உஷ்ணம் தியானம் பண்ணுறதுக்கு சூடு ரொம்ப அவசியம், உடல் சூடு. அந்த சூட்டை வந்து இயற்கையாகவே கொடுக்கக்கூடியது இந்த தர்பை புல்லுங்க. இந்த தர்பை புல் வீட்டில் இருந்தாலும் ரொம்ப நல்லது. இது வந்து ஃபுல்லாக நமக்கு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். இந்த தர்பை புல்லை வந்து இந்த மாதிரி பூஜா வந்து க்ளீனிங் சொன்னால நம்ம தர்பை புல்லை க்ளீனிங் நம்ம வந்து இந்த மாதிரி சின்ன தொடப்ப மாதிரி கூட விற்கிறாங்க. எனக்கு சொல்லியிருப்பேன் நினைக்கிறேன் என்னுடைய பதிவில். இதை வந்து நம்ம பூஜை அறையில் க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் இந்த தர்பை புல். இது காதியில் கிடைக்குதுங்க. இந்த மாதிரி பாய் ஒரு ஆள் படுத்துக்கலாம். நம்ம இதில் உட்காந்து யோகாசனமும் செய்யலாம். சும்மா உட்காந்துருக்கும் போது தர்ப புல்லை நம்ம யூஸ் பண்ணலாங்க. மிக அருமையான ஒன்று. அதாவது சாஸ்திர சடங்குகள் வைக்கும்போதும் திதிகள் காரியங்கள் வைக்கும்போதும் மொதல் தர்ப புல்லை கையில் மோதிர மாதிரி மாட்டிக்கிட்டாங்க. இந்த மாதிரி மொதல் ஆறு பிள்ளையார் பிள்ளையார் சுழி போட்டு இல்லை பிள்ளையார் வை பிடித்து ஆரம்பிப்பது மாதிரி இந்த தர்ப புல்லை கையில் போ மொதல் அணிஞ்சிக்கிட்டு தான் அதை நம்ம ஆரம்பிப்பாங்க. அது அணிஞ்சிக்கிட்டு இருக்கும்போது நமக்கு எந்த ஒரு காற்று கருப்பு எந்த ஒரு தீவினையும் அண்டாதுன்னு சொல்லுவாங்கங்க. அதனால் தர்ப புல் வீட்டில் இருந்தால் ரொம்ப நல்லதுங்க. அதனால் தர்ப புல் இருந்தால் வாங்கி வைங்க. இந்த மாதிரி பாய்கள் காதியில் கிடைக்கிது. காதியில் கிடச்சுன்னா நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். வாங்கி வச்சு சும்மா உட்காந்து டிவி பார்க்கும்போது கூட இதை யூஸ் பண்ணலாம். இதில் உட்காந்துருக்கும்பொழுது நல்ல வைப்ரேஷன் கிடைக்கும். சில சமயம் தர்பப்புல் வந்து காஞ்சி போனால் தாங்க எப்படி இருக்கும், பச்சையாக இருக்க தர்பப்புல் நல்லா நீட்டாக இருக்கும், கோரப்புல் மாதிரி இருக்கும்.
தர்பப்புல்லை பச்சையாக இருக்கிற தர்பப்புல்லை என்ன பண்ணுறாங்க, தண்ணியில் போட்டு ஊற வச்சு ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு அதை குடிக்கிறாங்க. அது உடம்பு ஃபுல்லாக இருக்கிற வியாதியெல்லாம் குணப்படுத்துதுன்னு சொல்கிறாங்க. தர்பப்புல்லுக்கு அவ்வளோ ஒரு மகிமையாக, எப்படி அருகம்புல்லுக்கு இருக்க மகிமை மாதிரி தர்பப்புல்லுக்கு அவ்வளோ ஒரு மகிமை மகத்துவம் இருக்குதுங்க. அதனால் தர்பப்புல் எங்கே கிடைச்சாலும் நீங்கள் அதை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சுக்கோங்க. காதியில் வந்து கிடைக்கிது, ஆன்மீக ஸ்டோர்லேயும் இந்த தர்பப்புல் கிடைக்குதுங்க. அதனால் நீங்கள் யோகாசனத்துக்கு இந்த பிளாஸ்டிக் மேட்லாம் யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி தர்பப்புல் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். மிக அருமையான ஒன்றுங்க, இயற்கையாக கிடைக்கக்கூடியது. இயற்கையாக கிடைக்கக்கூடிய பலன்களை நம்ம எதுக்கு அதை போய் நம்ம வாங்காமல் இருக்கணும்? கண்டிப்பாக வாங்கி அந்த பலனை நம்ம அனுபவிப்போங்க. ஒரு ஆள் கரெக்டாக படுத்துக்கலாங்க. இதை படுத்து இது இப்போ நான் நைட்டு படுக்கிறதுக்கும் யூஸ் பண்ணலாம். படுத்து தூங்கினோம்னா நல்ல தூக்கம் வரும், நல்ல உறக்கம் வரும், மிதமான சூடு இருக்கும். நல்ல அருமையான ஒரு தர்பை புல் பாயிங்க. கண்டிப்பாக எங்கே கிடைச்சாலும் விடாதீங்க. கண்டிப்பாக இந்த பாய் வாங்கிக்கோங்க. நல்லதே பாருங்கள், நல்லதே கேளுங்க, நல்லதே பேசுவோம். நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.